வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள், கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்தில் இருப்பாள், உள்ள தாம்பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள்நின்றொளிர்வாள், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத் துட்பொருள் ஆவாள். இன்றைய நாட்களில் எங்கெல்லாம் இந்துக்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் அவர்களது இல்லங்களிலும் உள்ளங்களிலும் உவகை பொங்கி வழிகிறது. எங்கு பார்த்தாலும் மங்கள வாத்தியங்களின் சத்தமும் சக்தியை போற்றும் சர்வம் சக்திமயம் என்ற பஜனை பாடல்களும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இந்துக்களின் சமய வாழ்க்கையில் விரதங்கள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றது. மனம் பொறிவழி போகாது நிற்றல் பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் ஆகிய மூன்றினாலும் இறைவனை மெய்யன்போடு வழிபடுதல் விரதம் என்கிறார்கள். சிலர் உணவை முற்றாக தவிர்த்தும் இறைவனோடு நெருங்கி இருந்து இறை சிந்தனையில் இருக்கின்றார்கள். பசித்திரு, விழித்திரு, தனித்திரு என்பதுதான் விரதத்தின் தத்துவமும் கூட. இக்காலத்தில் இறைவனை வழிபட்டால் அவன் அருள்மழை எம்மீது பொழியும் என்பது நம்பிக்கை. நவராத்திரி விரதம் புரட்டாதி மாதம் வளர்பிறை பிரதமை முதல் நவமி வரை ஒன்பது நாட்கள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அம்பிகையை நோக்கி இந்த விரதம் கைக்கொள்ளப்படுகின்றது. வாழ்க்கையின் முக்கிய தேவைகளான வீரம், செல்வம், கல்வி ஆகிய மூன்றையும் வேண்டி துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரை வணங்கி வழிபட்டு விரதம் இருக்கின்றனர். பத்தாம் நாள் விஜயதசமி அன்று விரதத்தை பூர்த்தி செய்து பாரணை செய்து கொள்கிறார்கள். விஜயதசமி அன்று மூன்று வயது குழந்தைகளுக்கு ஏடு துவக்கி கல்வி புகட்ட ஆரம்பிக்கிறார்கள். அன்றைய தினம் நற்காரியங்கள் செய்வதற்கும் பலர் பயன்படுத்துகின்றார்கள். விஜயதசமி அன்று மூன்று வயது குழந்தைகளுக்கு ஏடு துவக்கி கல்வி புகட்டுவதில் பெற்றோர்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அன்றைய தினத்தில் நற்பல காரியங்களை செய்வதற்கும் மக்கள் ஆர்வமுடன் செயற்பட்டு வருவதை காண்கிறோம். நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்பதற்கேற்ப நவராத்திரியின் முதல் மூன்று நாட்களும் வீரத்தை குறிக்கும் துர்க்கைக்கு விழாவெடுக்கப்படுகிறது. துர்கா என்றால் தீமையை அழிப்பவள், காவல் செய்கின்ற கோட்டை என பல பொருள் சொல்லலாம். எமக்கு வரும் துன்பங்களை அழித்து நம்மை என்றும் காப்பதனால் துர்கா என போற்றுகின்றோம். நம்மை சூழும் பகைவரை அழித்து நாம் வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டுமானால் நாம் துர்கா தேவியை வழிபட வேண்டும். அக்காலத்தில் மன்னர்கள் யுத்தத்திற்கு போகும் முன் துர்க்கையை வணங்கி சென்றிருக்கிறார்கள். யுத்தத்தில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். புறச்சூழலில் மட்டுமல்ல, எமது உள்ளத்தின் அகச்சூழலிலும் நமக்கு பகைவர்கள் உண்டு. ஆசை, கோபம், குரோதம், பொறாமை, உலோபமாகிய உட்பகைகளையும் நாம் வென்றாக வேண்டும். அதற்கு அம்பிகை துர்கா தேவியே கருணை செய்வாள். நாம் தினமும் ஆலயம் சென்று அன்னையை வணங்குவோம். நமக்கு நல்லறிவையும் பண்புகளையும் தருமாறு வேண்டுதல் செய்வோம். நாமும் விடாமுயற்சியுடன் நமது அறிவையும் பண்புகளையும் வளர்க்க பாடுபடுவோம். அனைவரிடமும் அன்புடன் பழகுவோம். உயிர்களிடத்தே இரக்கம் காட்டுவோம். யாவருக்கும் உதவி செய்வோம். துர்க்கையை துதிப்போம். துன்பங்களை விலக்கி இன்பங்கள் எம்மை சூழட்டும். இவ் நவராத்திரி காலத்தில் துர்க்கையை அடுத்து வரும் மூன்று நாட்கள் செந்தாமரை மலரில் உறைகின்ற இலக்குமியின் அருள் வேண்டி வழிபாடு நடைபெறுகின்றது. திருமகள், அலைமகள், திரு செய்யாள், மங்கை என பல பெயர்களால் இலக்குமியை போற்றுகின்றனர். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்பார்கள். இவ்வுலக வாழ்க்கைக்கு பொருள் மிக தேவை. பொருள் எனும் போது பொன்னும் மணியும் பணமும் தானியங்களும் வாழ்க்கைக்கு தேவையான பிற செல்வங்களும் மிகுதியாக இருந்தால் நமது தேவைகள் யாவற்றையும் நிறைவு செய்து இன்பமாக வாழ முடியும். பொருள் இல்லாவிடில் வறுமையும் துன்பமும் நம்மை வாட்டும். திருமகளை வழிபட்டு அருள் செல்வத்தையும் பொருள் செல்வத்தையும் நாம் பெற வேண்டும். செல்வத்துக்கு அதிபதியான மகாவிஷ்ணுவின் மனைவியான இலக்குமியை மனம் கசிந்து வணங்கி துதித்தால் நாம் சகல செல்வ போகங்களையும் பெறலாம். செல்வத் திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். செல்வத்தை வழங்குவதால் தனலட்சுமி என்றும், தானியங்களை வழங்குவதால் தானிய லட்சுமி என்றும், வீரத்தை வழங்குவதால் வீரலட்சுமி என்றும், வெற்றியை வழங்குவதால் விஜயலட்சுமி என்றும், கல்வி அறிவை வழங்குவதால் வித்யாலட்சுமி என்றும், புத்திர பேற்றினை வழங்குவதால் சந்தான லட்சுமி என்றும், சகல நன்மைகளையும் வழங்குவதால் கஜலட்சுமி என்றும், அனைத்திற்கும் ஆதியான ஆதிலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமியின் அருளை நாம் பெறுவோமாக. நவராத்திரியின் இறுதி மூன்று நாட்களும் சரஸ்வதிக்குரியவை. கல்வி, கலை, அறிவு, ஞானம் அனைத்திற்கும் அதிபதியான கல்வியே எமக்கு பெரும் செல்வமாகும். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற கூற்றுக்கு இணங்க கல்வியின் சிறப்பை இது எமக்கு எடுத்து காட்டுகின்றது. சரஸ்வதி பிரம்மாவின் மனைவி. பிரம்மாவின் நாக்கிலே அவள் குடியிருக்கிறாள். நமது நாவிலிருந்து நமது வார்த்தைகளையும் வருவிப்பவள் சரஸ்வதிதான். அதனால் தான் அவளை நாவுக்கரசி, சரஸ்வதி, வாணி, கலைச்செல்வி, கலைவாணி, கலையரசி, நாமகள் என்றெல்லாம் போற்றுகின்றோம். ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய உருப்பழுங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள் இங்கு வாராதிடரென்று சரஸ்வதியை துதிக்கின்றார்கள். சரஸ்வதி பூஜையை அடுத்து வருவது ஆயுத பூஜை. நவராத்திரியின் ஒன்பதாம் நாள் ஆயுத பூஜை செய்கிறார்கள். ஆயுதம் என்பது கொலை கருவி அல்ல, தொழில் கருவிகள். கத்தி, கோடரி, மண்வெட்டி, சுத்தியல் மட்டும் கருவி அல்ல.
பேனை, பென்சில், தூரிகை, சலங்கை போன்றவைகளும் கருவிகளாகும். இயற்கையில் எல்லா பொருட்களிலும் இறை சக்தியை கண்டு வணங்குவது நமது மரபு. அந்த வகையில் நமது தொழிலை நடத்த உதவும் ஆயுதங்களையும் கல்வி கலைகளுடன் சேர்த்த அனைத்தையும் நாம் கருவிகளாக கருதுகிறோம், வணங்குகின்றோம். கல்வி கலைகளுக்கு சரஸ்வதியே தெய்வம் என்பதால் சரஸ்வதி பூஜை நாளிலே நாம் அவற்றை பூசித்து வழிபடுகிறோம். சரஸ்வதி படம் அல்லது கும்பத்துக்கு முன்னால் நமது பாட புத்தகங்கள், கொப்பிகள், பேனை, பென்சில்களை வைத்தும் தொழில் செய்யும் கருவிகளை வைத்தும் விபூதி, சந்தனம், குங்குமம் சாத்தி பூமலர்கள் சொரிந்து வழிபடுகின்றோம். பத்தாம் நாள் விஜயதசமியை நாம் கொண்டாடுகின்றோம். விஜயம் என்றால் வெற்றி, தசமி என்பது இன்றைய நாளின் திதியை குறிப்பதாகும். ஒன்பது நாள் விரதமிருந்து சக்தியை வழிபட்டதன் பயன் தித்திக்கும் நன்னாள். முதல் ஒன்பது நாட்களும் நமது ஏனைய செயற்பாடுகள் யாவும் விடுபட்டு சக்திமயமாகவே இருக்கும். பத்தாம் நாள் நமது வளமையான காரியங்களை அம்பிகையின் அருளோடு ஆரம்பிக்கின்றோம். அப்போது யாவும் வெற்றியாக அமையும் என்று நம்பிக்கை கொள்கின்றோம். சரஸ்வதி பூசை நாளிலே கல்வி கலைக்குரிய பொருட்களை வைத்து ஆயுத பூஜை செய்த பின் அப்பொருள்களை விஜயதசமியில் எடுத்து பயன்படுத்தினால் அவை அதிக சக்தி வாய்ந்தவையாக இருக்குமாம். பாண்டவர்கள் வனவாசமும் அஞ்ஞாத வாசமும் முடித்து முதலில் தமது ஆயுதங்களை எடுத்து பயன்படுத்த தொடங்கியது விஜயதசமி நாளில் தானாம். ஒரு வன்னிமரப் பொந்தில் தமது ஆயுதங்களை வைத்திருந்தனர். விஜயதசமி நாளில் அவற்றை எடுத்தவுடன் அந்த வன்னிமரத்திலேதான் அவ்வாயுதங்களின் கூர்மையை பரிசோதித்து பார்த்தார்களாம். இதனை நினைவு கூர்ந்தே மானன்பு உற்சவம் கொண்டாடப்படுகின்றது. விஜயதசமி அன்று பாடசாலைகள் மட்டுமல்லாது ஏனைய தொழிற்சார் நிலையங்களிலும் இவ்விழா மிகவும் எடுப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. சர்வமே சக்திமயமாக விளங்கும் நவராத்திரி விழாவில் நாமும் கலந்து கொண்டு அம்பிகையின் அருளை பெறுவோம்.